Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு வீடியோ போடாத ரீசன் வந்து சில பேர் விரும்புவீங்க, சில பேர் விரும்ப மாட்டீங்க. ஆனால் எங்க அதையும் கமெண்ட்ஸில் கேட்குறவங்களுக்கு நான் இப்போயே ரிப்ளை கொடுத்துட்டேன்னா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அதை விட நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை வீடியோவில் சொல்லிடுவேன். அதனால் என்னோடய வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். எதனால் வீடியோ போடல அப்படின்னா, போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இங்கே மூணு நாள் தொடர்ந்து புயல் இருக்குன்னு சொல்லி நல்ல மழை. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் கரண்ட் இல்லை. அதுக்கு மறுநாள் நான் வீடியோ எடுத்திருப்பேன், ஆனால் என்னால் போட முடியாத சுச்சுவேஷன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதனால் போடல. வெள்ளிக்கிழமை நைட்டு அம்மா புவனேஸ்வர்லேருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு மறுநாள் காலையில் என்னாச்சு அப்படின்னா,
குடிக்கிறவங்க எப்போதுமே எப்படின்னா.
அவங்களும் வாழ மாட்டாங்க, வீட்டில் இருக்கவங்களையும் வாழ விட மாட்டாங்க. முன்னாடி இருந்த கோபத்தெல்லாம் கொண்டுட்டு வந்து அம்மா வந்ததுக்கப்புறம் அப்பா சண்டை போட்டு குடிச்சு நிறைய பிரச்சனையாச்சு. அவங்களும் சண்டை போட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் டிப்ரெஷனில் இப்படி அப்படின்னு நிறைய பிரச்சனை. சாதாரணமாக ஹெல்த் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு நாளோ இல்லை மூணு நாளோ, ஆனால் வீட்டு பிரச்சனை வந்து ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா ஒரு நாளில் முடிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது முன்னாடி நடந்த சண்டையை அதையே மறுபடியும் கொண்டுட்டு வருவாங்க. நான் ரொம்ப பர்சனலாக நடந்தது, நான் எதையும் விரிவாக சொல்ல விரும்பலை. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம் இதெல்லாம் ஃபேமிலி பர்சனல் மேட்ரு, இதை போய் யாராவது சோசியல் மீடியாவில் சொல்லுவாங்களான்னு நினைப்பீங்க. ஆனால் என்ன ரீசனுங்கிறத சொல்லிட்டேன். அங்கே கேர்ள்ஸும் குடிப்பாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த கொஸ்டினுக்கு பதில் வந்து நான் ஆரம்பத்திலே சொல்லாமல் இருந்தது. நான் சொன்னேன் அப்படின்னா ஏதோ கொஞ்சம் நெஞ்ச பேர் எங்களை பாவமாக பார்க்குறவங்களோ, இந்த மாதிரி ரொம்ப ஏழையாக இருக்காங்கன்னு இறக்கப்படுறவங்க அவங்க வந்து வெறுத்துருவாங்களோன்னு ஒரு பயம். இதனால மட்டும்தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். இங்கே வந்து கேர்ள்ஸும் குடிப்பாங்க. இங்கே வந்து ஒரு தேர்ட்டி ஏஜுக்கு மேலே அந்த அம்மாவாக இருக்கட்டும் இல்லை அத்தை அத்தையாக இருக்கட்டும் அந்த மாதிரி இருக்கவங்களும் குடிப்பாங்க. சாக போகிற கிழவி கூட குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. இங்கே வந்து இதுதான் கல்ச்சர்னு சொல்லி இனிமேல் வர்ற குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஊர் என்னோட ஊர், அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல இதுதான் நடந்துட்டுருக்கு. இதை வச்சு யார் என்கிட்ட சண்டை போட்டாலும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். இதனால் நிறைய பிரச்சனை இருக்குது. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணேங்கிறத நான் பாதி தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மீதி சொன்னேன் அப்படின்னா பாதி சொன்னதுக்கே எல்லாரும் தமிழ்நாடு போங்கன்னு சொல்லிட்டீங்க. அந்த மீதி சொன்னேன் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு போனால் தான் உங்கள் வீடியோ பார்ப்பேன்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும். அதனால் பிரச்சனை ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ரிலாக்ஸாக இருக்கேங்கிறனால தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
டைம் இப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
மாமியார் வந்து நாலு நாள் ஆச்சு. வீட்டு வேலையில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இருந்துமே என்னால் இந்த வீட்டு பிரச்சனைனால மட்டும்தான் வீடியோ போட முடியல. நிறைய பேர் நினைக்கலாம் குடிக்காதவங்கன்னு யாருமே இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். லிமிட்டாக குடிச்சு குடும்பத்தையும் பார்த்துக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. லிமிட்டாக குடிக்கிறது வந்து தப்பே இல்லை. குடிக்காத அந்த பெரியவங்களை பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். என்னோட மாமியாரும் குடிப்பாங்க. குடித்தாங்க அப்படின்னாவே மனசில் இருக்கலாம் வெளியே வரும்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி முன்னாடி இருக்கிற கோபத்தெல்லாம் ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டுக்குவாங்க. அதில் அடித்தடி வரும். லிமிட்டாக குடிக்கிறவங்க இருக்காங்க, அதிகமாக குடிக்கிறவங்கனால தான் வீட்டில் பிரச்சனையே வருது. இவங்க இப்படி இருக்கிறனால என்னோடய ஹஸ்பண்ட் எதுவும் கேட்க மாட்டாருன்னு சில பேர் யோசிச்சிங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒன்று ரெண்டு பேசுனாங்க அப்படின்னாவே கோவிச்சுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன்னு கோவப்படுவாங்க. இல்லாட்டி அதிகமாக குடிக்கிறவங்க நிறைய பேர் அழுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அழுதாங்க அப்படின்னாவே என்னோடய ஹஸ்பண்ட் சில டைம்லாம் அழுதுருவார். என்னோடய அப்பா இப்படி இருக்காரு, நான் எதுவுமே பேச முடியாத நிலமையில இருக்கேன், நல்லது சொன்னால் கூட அழுகுறாங்கன்னு சொல்லி அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. இதனால தான் சமாளிக்கவே முடியல எங்களால். இன்றைக்கி குழம்பு வந்து பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்து தனியாக குழம்பு வைப்போம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் புட்லோ இருக்குது, வெண்டைக்காய் கத்திரிக்காய் சேர்த்து தனியாக மசாலா சேர்த்து ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் இதை சொல்லாமல் இப்போ ஏன் இதை சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டால் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன். சாப்பாடு வடித்து முடிச்சாச்சு. பருப்பு வேக வச்சுருக்கேன். பாப்பாவை எழுப்பலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். எப்படி ரியாக்ட் பண்ணுற பாருங்கள்.
ତେଜୁମା ପାଠ ପଢ଼ିବନି? ହୁଁ, କାଲି ରକମ ପଢ଼ିବ ନା? ହୁଁ, ପଢ଼ିବ ନା? ପଢ଼ିବନି? ଆଜି ତାହେଲେ ଚକୋଲେଟ୍ ନାହିଁ। என்ன பண்ணுறம்மா?
பாப்பா சில டைம் ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட சொல்லி வீடியோ எடுக்க சொன்னேன் அப்படின்னா, ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கக்கூடாதான், செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லுவாள். அதனால் இன்றைக்கி ஒன்றும் பேசலையோ என்னவோ. பருப்பு வேக வச்சதுக்கப்புறம் தான் பாப்பாவை எழுப்ப போனேன். அதுக்கப்புறம் அம்மாவே குழம்பு செஞ்சுட்டாங்க. தக்காளி இல்லாமல் செஞ்சுருக்காங்க. பருப்பு உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் வரமிளகாய் மட்டும் எண்ணெயில் போட்டு அப்படியே சேர்த்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பீர்க்கங்காய் புட்லோ வெண்டைக்காய் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து மசாலா கூட லைட்டாக வேக வச்சு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறாங்க. அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் செய்வாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு பீர்க்கங்காய் போட்ட ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு.
சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. நானும் பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன். ஒரே ஒரு நடை மட்டும் தண்ணி கொண்டுட்டு வரணும். எங்கள் ஊர் சைடு அப்படி தான் சொல்லுவாங்க, ஒரு நடை ரெண்டு நடைன்னு. ஒரே ஒரு டைம் தண்ணி கொண்டுட்டு வந்து வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாமியார் சப்போஸ் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா வீடியோ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். ஏன்னா அவங்க இல்லாதப்போ நான் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு குழம்பு செஞ்சுட்டு இருக்கிற டைமில் பாப்பா எழுந்திருச்சா அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட தான் சொல்லுவேன். அவளுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி விடுறதுலேருந்து வாய் கொப்பளிச்சு விடுறது, ப்ரெஷ் பண்ணி விடுறது, இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. நான் குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போதே வீட்டில் வந்து பப்பாளிக்காய் எப்போதுமே இருக்கும். இல்லாட்டி எப்பயாவது தோசை பண்ணி வைப்பேன், அந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டி நார்மலாக பிஸ்கெட்டு தான். உங்களுக்கே தெரியும் நான் ஒன்றும் அதிகமாக அவளுக்கு கேழ்வரகுலலாம் தோசை பண்ணி கொடுக்கறது எதுவுமே இல்லை.
அந்த சத்து மாவில் ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். இல்லை கோதுமை மாவு கூட வாழைப்பழம் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி அதை தோசையாக பண்ணி கொடுப்பேன். மாமியார் இல்லை அப்படின்னா சரியாக என்னால் பாப்பாவை கேர் பண்ணிக்கவே முடியாது. சமைக்கிற டைமில் வந்து நான் வீடியோவும் எடுப்பேங்களா. ஒருவேளை நான் அவளை பக்கத்தில் வச்சுருந்தேன் அப்படின்னா நான் மொபைல் பார்க்கணும் மொபைல் பார்க்கணும்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பாள். நான் தான் மசாலா ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கடாய் க்ளீன் பண்ணி கொடுத்தேன். அம்மா காய்கறி நறுக்குனாங்க. அவங்க இன்னைக்கு குழம்பு செஞ்சாங்க அப்படிங்கிறனால தான் பாப்பாவை எழுப்பி அவள் எழுந்திரிச்சதுலேருந்து ஏதோ கொஞ்சம் காமிக்க முடிஞ்சது. இதுக்கப்புறம் சாப்பிடும்போது கண்டிப்பாக நான் பாப்பாவை காமிக்கிறேன். நேற்று உதுலால வந்து இங்கே ஒடிசால முக்கிய மந்திரியோட பிஏ அந்த பாண்டியன் சொல்லி சொல்லியிருக்கேன்ல, அவங்க வந்திருந்தாங்களாம். எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் போயிருந்தாங்க. பணம் வந்து சும்மா ஹண்ட்ரட் ருபி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்களாம். என்னோட நேமும் எழுதியிருந்தாங்க. நானும் இந்த டைம் ஓட்டு போடுறல, என்னோட பேரும் எழுதியிருந்தாங்க. பாப்பாவை வச்சுக்கிட்டு வெயிலில் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறனால நான் போகலை. இங்கே வெயில் முன்ன விட ரொம்ப இருக்குங்க, சத்தியமாக சமாளிக்க முடியல. கை காலெல்லாம் வேர்க்குரு வந்து அப்படியே காலெல்லாம் எரியுதுட்ரு, ரொம்ப கஷ்டம். வீடெல்லாம் கூட்டி முடிச்சு தண்ணி தூக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது பார்க்கலாம். நேற்று என்ன படிச்சுட்டு சொல்லுமா? நம்ம ஊரில் அ இ ஈ மாதிரி இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னு ஒரு பத்து பதினஞ்சு நாத்தனாரை சொல்ல சொல்லியிருக்கேன், வாங்க கேளுங்க. ஓ தோஸ்ட கோண ஓ ஆ
ଓ ଦଶଟା ଓ କ ଆ ହର୍ଷେଇ ଦୀର୍ଘଇ ହର୍ଷଉ ଦୁର୍ଘ ରୁ ରୁ ଏ ଐ ୱ ଔ କ ଖ ଗ ଘ ଙ ଚ ଛ ଛ କ ଛ କ ଜ ଜ
A A H J H W W U A U O O K K G G O H G Ch M J
ଜ ଝ
M M
ଝ।
இதெல்லாம் நான் எந்த வருஷம் கற்றுக்கிட்டு எப்படி நான் பாப்பாவுக்கு சொல்லிக் கொடுப்பேன்? ஐயோ.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
Hi,
எயிட்டு டேக்கிக்கோ. ஆ
எல்லாருக்கும்
சாமி கும்பிடு, இப்படி சொல்லு. இரு இரு, இங்கே வா. ஹத்ததக்கா. ஆ சொல்லு இப்போ. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும்
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ சரி, நீ சொல்லு சொல்லு. அங்கே பார்த்து. ம் அப்புறம் அப்புறம் ஆ ரெண்டு பேரும் சொல்லலாமா? ம் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடணும்.
நான் சாப்பிடணும்.
Bye.
Bye.
Puppy they. ம் பாய் பாய் பாய்
Bye bye.
ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் ஸ்வீட் ஐட்டம் ரெசிபி கேட்டிருந்தீங்க. நான் என்ன வேணாலும் செஞ்சிருவேன், அது பிரியாணியாக இருக்கட்டும் இல்லை என்னவா இருக்கட்டும். ஸ்வீட் செய்கிறதுக்கு அளவு எனக்கு எதுவுமே சரியாக தெரியாது. இன்னைக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக அதிகமாக எந்த பொருளும் தேவைப்படாது. தேங்காய் பர்ஃபி இருக்குங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பர்ஃபி தான். பால், சர்க்கரை, நெய், தேங்காய், இந்த நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம பர்ஃபி செய்ய போகிறோம். சரி வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இங்கே வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஜிஆர்பி நெய் இதெல்லாம் கிடைக்காது. ஃபிஃப்டி எம்எல்ல நான் வந்து ரெண்டு டப்பா எடுத்திருக்கேன் நெய், அதுக்கப்புறம் சீனி. இப்போ தான் கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு தேங்காய், இந்த தேங்காய் உடச்சிட்டு திருகி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பால் பாக்கெட் எவ்வளோங்க? இதுவும் ஹாஃப் லிட்டர். இப்போது அந்த பர்ஃபி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாலை காய வச்சு எடுத்துக்கலாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எதில் தேங்காய் திருகுவீங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி திருகுனேன் அப்படின்னா நல்லா லாங்காக சூப்பராக வரும். ஆனால் பர்ஃபிக்கு வந்து லாங்காக இருக்கிறது நல்லா இருக்காது. அதனால தான் குட்டி குட்டியாக திருகுறேன். நான் இந்த கம்பியை வச்சு தான் தி எப்போதுமே தேங்காய் திருகுவேன். ரொம்ப வலிக்குங்க கை.
ஏமா வெளியே வாங்க சீக்கிரம், தீ பிடிச்சிருச்சு வா. எனக்கு பயங்கரமாக வேர்க்குதுன்னு நான் அவர் அடுப்பு பக்கத்தில் உட்கார சொன்னா, அடுப்பு பக்கத்தில் உட்காந்ததுக்கே இப்படி இருக்காருன்னு வீட்டுக்குள்ளே ஓடிட்டாரு ஃபேனுக்கிட்ட. முதல்ல பாலெல்லாம் காய வச்சு முடிச்சிட்டோம். நெய் கொஞ்சம் பத்தலை, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்றேன்னாங்க. சரி நான் சும்மா நெய்யோட அளவு எடுத்து பார்க்கலாங்கும் போது கம்மியாக இருந்தது. அதனால ஹஸ்பண்டோட அண்ணாவை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். வாங்கிட்டு வர போயிட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருக்கோம். முன்னாடி இந்த பர்ஃபி ரெசிபி பண்ண போறேங்கிற ஃபேஸையும் இப்பயும் பார்த்துக்கோங்க. அதை விட எப்பெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் காற்று வேணும்னு வெளியே எங்கேயாவது உட்காரும்போது காற்றே அடிக்காது. இப்போது வெளியே போக முடியாது, குக்கிங் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நல்லா காற்று இருக்குது வெளியே. ஆனால் இன்னைக்கு குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா காற்று அடிக்குதுங்க. இங்கே தீயே எரிய விடாமல் எங்க நான் அவரை பார்த்து சிரிக்கிறேன், அவர் என்ன அவர் என்ன பார்த்து சிரிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக வேர்க்குது. ஆனால் வெளியே கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும் போல். இப்போ போய் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது, அந்த காற்றுனால தீயே பிடிக்க மாட்டேங்குது. இப்போ பர்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி மிக்ஸ் பண்ணுறோங்கிறத வாங்க பாருங்கள். நம்ம இன்னைக்கு எல்லா பொருளையுமே அடுப்பில் வைக்காம கலந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். அதனால் முதல்ல இந்த ஒரு கிளாஸில் நெய் சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு எல்லா பொருளுமே இதே கிளாஸில் தான் எடுக்க போகிறோம். இதுதான் அளவு. ஒரு கிளாஸ் நெய்க்கு அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு கிளாஸ் தேங்காய்க்கு அப்புறம் மூணு கிளாஸ் சீனி. ரெண்டு கிளாஸ் சேர்த்ததுக்கப்புறம் அதில் பாதி கிளாஸ் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இது எல்லாத்தையும் நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு மூணாவது டைம் அடுப்பு பற்ற வச்சாச்சு. சத்தியமாக என்னால் முடியல இன்னைக்கு. எனக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுன்னு கத்திக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நான் உங்ககிட்ட வீடியோவில் பேசுகிறத விட நிறைய பேர் சொல்லுவீங்க நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சூப்பர். ஆனால் வீடியோ டைமில் சப்போஸ் ஏதாவது சப்போர்ட் பண்ணாமல் ஒரு மாதிரி அசால்ட்டாக இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரி கத்துவேங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் விலாக் ஒன்று போடுறேன், பார்த்து சிரிச்சுட்டே இருப்பீங்க. ஓகே, இங்கே பாருங்கள், நெய், சர்க்கரை, தேங்காய், பால் எல்லாமே சேர்த்து வச்சாச்சு. நீ உங்கள் வீட்டில் கேஸ் இருந்தது அப்படின்னா இதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் என்னோட கேஸில் வச்சுக்கிட்டேன். இதை வந்து இனிமேல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சது அப்படின்னா தேங்காய் பர்ஃபி வராது. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அப்போதான் வரும். செஞ்சு முடிக்கிறப்போ அரை வேக்காடு வெந்த சிக்கன் மாதிரி இருப்பேன். நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கொதிச்சு ஒயிட் கலர்ல வரும். இது பர்ஃபி ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால கை வலிச்சாலும் பரவாயில்லன்னு கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்ல சேர்த்ததை விட நல்லா இந்த மாதிரி கொதிஞ்சு ஏதோ கொஞ்சம் வத்தி இருக்குது பால், ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு சேர்த்து. நானும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். எப்போ ரெடியாக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்கிறது பொறுமையாக செய்யணும், ஆனால் பெனிஃபிட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியாக பார்த்துருப்பீங்க, நல்லா கெட்டியாகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடி பிடிக்கல இப்போ வரைக்கும், நம்ம நெய் அதிகமாக சேர்த்துருக்கிறனால. இருந்தாலும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
உட்காந்து உட்காந்து மேடம்க்கு ரொம்ப போர் அடிச்சு போல.
உட்கார முடியல, அங்கே எவ்வளோ புகையா இருக்கு தெரியுமா? ஏன் சொல்ல மாட்டீங்க? இங்கே பாருங்க, நம்ம முன்னாடி கிண்டிட்டு இருக்கும்போது நல்லா ஒயிட் கலர்ல இருந்தது. இப்போ பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்ல நெய் தடவிட்டு இதை சேர்த்துடலாம். இப்போ பர்ஃபி ஸ்டேஜுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பிளேட்ல இங்க பாருங்க நெய் சேர்த்துருக்கேன், இதை அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச பர்ஃபியை தட்டில் போட்டாச்சு. கீழே வந்து நெய் தடவிருக்கேன். லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கவும் சடனாக எடுத்து கொட்டியாச்சு. உடனே நம்ம கட் பண்ணக்கூடாது. இது கொஞ்ச நேரம் விட்டுட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கட்டி ஆயிரும். அந்த டைமில் நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க.
நம்ம இந்த பிளேட்டில் கொடுத்து எப்படியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே ஃபேனில் போய் உட்காந்துருந்தோம். இருந்துமே பாருங்கள் எப்படி அவருக்கு வேர்த்து ஊற்றுது. இப்போது லைட்டாக சூடு ஆறி இருக்கு. ஆனால் எனக்கு தெரியல இது என்ன நிலமையில இருக்கும்னு. கட் பண்ணி பார்க்கலாம், பர்ஃபி மாதிரி வருமா வராதான்னு.
Kau Teju.
Happy birthday to you.
Ah
Eh?
Happy birthday to you.
Happy boleh cucu. என்னடி வரல?
போச்சு, தெரியலையே, அசிங்கப்படுத்துறீங்கல்ல என்ன.
Happy birthday cucu.
Cut பண்ணுங்க சின்ன பீஸா. முடியலையா உண்மையாவே? ஐயோ போச்சு எங்க. ஐயோ ஃபெவிகாலே வேணாம். யா யார் வீட்டுக்காவது ஃபெவிகால் வேணும்னா ப்ளீஸ் ஆர்டர் மீ. இரு இரு ரோ. My God, பாவு அதிகமாயிடுச்சுங்க சீனி. அங்க பாருங்க, அவ கடிச்சு சாப்பிடுறதே உங்களுக்கு தெரியும். ஜவ்வு மிட்டாயை விட மோசமா இருக்கு. ஆனா பர்ஃபி எல்லாம் ஓகே. உண்மையாவே நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன். வேஸ்ட் ஆயிருமா? சீனி மட்டும்தான் அதிகமாயிடுச்சு. அதனால பாவெல்லாம் அதிகமா சேர்த்துட்டோம் அப்படின்னா எப்படி ஒரு மாதிரி ஒட்டும் அந்த மாதிரி இருக்கு. பூமர் சாக்லேட் மாதிரி இருக்கு. ஆனா டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே சூப்பரா வந்திருக்குங்க பாருங்களேன். உண்மையாவே சொல்றேன், நான் செஞ்ச பர்ஃபியை கட் பண்றதே ரொம்ப கஷ்டம். அதை விட நான் கட் பண்ற கத்தி, நான் செஞ்ச கடாயெல்லாம் ரெண்டு நாள் ஊற வைக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி வாஷ் பண்ண முடியும்னு தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கேன். கட் பண்றதை பார்த்து நல்லா சிரிச்சுக்கோங்க. அது சாப்பிடும்போது நம்ம சின்ன வயசுல எல்லாம் தேங்காய் மிட்டாய் சாப்பிட்ருக்கோம்ல, கடிச்சு சீனி டேஸ்ட்லாம் போயிட்டு முழுங்க போற டயத்துக்கு அந்த மாதிரி இருக்கு டேஸ்ட்டு. மற்றபடி சீனி தாங்க கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. நம்ம சீனி மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருந்தோம் அப்படின்னா நல்லா வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். சீனி அதிகமானனால தான் சொதப்பிட்டேன். ஸ்வீட் ஐட்டம் அப்படின்னாவே நான் பயப்படுறது இதுதான். ஏதாவது ஒரு குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், இல்லாட்டி அதிகமாக இருக்கும், சரியாக வராமல் போயிடும். உண்மையான ரிவ்யூ உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். டைம் இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு. பத்தரைக்கோ இல்லை பதினோரு மணிக்கோ ஆரம்பித்தோம், ரெண்டு மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃபேனில் இருந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு நான் எப்போதும் போல் ஈவினிங் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.